Raj T V நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அழகான ஒரு தாமரை குளம் இருந்தது. அந்த குளத்துல எப்படி ஒரு அழகழகா தாமரை பூக்கள்லாம் பூத்திருக்கோ அதே மாதிரி நிறைய தவளைகள், அதாவது ஒரு அரசாங்கம் மாதிரியே ஒரு ராஜா தவளை, ஒரு ராணி தவளை, ஒரு இளவரசன் தவளை, அந்த குடிமக்கள் தவளை, இத்தனை தவளைகள் அந்த தாமரை குளத்துல அழகா வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருந்தது. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் அந்த தாமரை பூ. அங்கங்க பூத்து பூத்து பார்த்தாவே ரொம்ப அழகா இருக்கும். இப்படியே அதுங்க அழகா நிறைய காலமா அதுங்க ஆட்சி செஞ்சுன்னு வந்துட்டு இருந்தது. அந்த பக்கமா ஒரு வயசான பாம்பு ஒண்ணு போனது. அந்த வயசான பாம்புக்கு உடம்புல தெம்பே இல்லை. அந்த உடம்புல தெம்பே இல்லாததுனால அதால அதோட உணவை தனக்கு ஏத்த வேலையில தேடிக்க முடியல. அதனால இந்த தவளைகள் இருக்கிற இந்த தாமரை குளத்தை அந்த பாம்பு பார்த்தது. பார்த்த உடனே அதுக்கு மனசுல ஒரு ஐடியா வந்துருச்சு. இந்த தவளைங்களை எப்படியாவது நமக்கு இரையாக்கிக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் ஓடிச்சு. இப்படி இருக்கும்போது அந்த குளத்தங்கரை ஓரமா இருக்கிற ஒரு மரத்தடியில இந்த பாம்பு அழகா ஒரு சின்னதா ஒரு படம் எடுத்து அங்கேயே உட்கார்ந்துட்டே இருந்தது. குளத்தை விட்டு வெளியில வந்த அந்த இளவரசன் தவளையும் அதோட ஃப்ரெண்ட்ஸ் தவளைங்களும் விளையாடிக்கிட்டே இருந்தது. அதுக்கு இந்த பாம்பை பார்க்கவே இல்லை. இப்படி விளையாடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு குட்டி தவளை அந்த பாம்பை பார்த்துருச்சு. பாம்பு பாம்பு அப்படின்னு கத்துது. என்னதான் இருந்தாலும் பாம்பு தானே தவளையோட எதிரி இல்லையா? அடிச்சு புரண்டு எல்லா தவளையும் ஓடுது அங்க. அப்போ இளவரசன் தவளை மட்டும் திரும்பி நின்னு பார்த்தது. அந்த பாம்பு அந்த இடத்துல அசையவே இல்லை. இந்த பாம்பு உயிரோட இருக்கா செத்து போச்சான்னு தெரியலையே, இரு இரு நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு அந்த இளவரசன் தவளை என்ன பண்ணிட்டு நேர குடு குடு குடுன்னு ஓடி வந்து நைஸா அந்த பாம்பை ஒரு தட்டு தட்டிட்டு அப்படியே ஓடி போச்சு. அப்பையும் பாம்பு அசையவே இல்லை, அப்படியே எடுத்த இடத்துலயே அப்படியே இருக்கு. இளவரசர் தவளைக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. என்னடா இது, பாம்பு பார்த்தா உயிரோட இருக்கிற மாதிரி இருக்கே, ஆனா நம்மளை சாப்பிட்றதுக்கு இது எதுவுமே பண்ணலையே அப்படின்னு கொஞ்சம் பயத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு மெது மெதுவா மெது மெதுவா அந்த பாம்பு கிட்டக்க வந்தது. அந்த பாம்பு கிட்டக்க வந்த உடனே அந்த பாம்பு கிட்டக்க கேக்குது, ஏன் பாம்பே நீ இப்படி அமைதியா இருக்க அப்படின்னு கேட்டுது. அந்த பாம்பு சொல்லிட்டு, எனக்கு ஒரு முனிவரோட சாபம் ஆயிடுத்து, நான் அந்த முனிவரோட பையனை நான் கொத்திட்டேன், அதனால அந்த முனிவர் எனக்கு என்ன தெரியுமா சாபம் கொடுத்தாரு, எல்லா தவளைகளையும் நீ உன் முதுகு மேல சுமந்துட்டு போகணும், இதுதான் உனக்கு நான் விடுற சாபம் அப்படின்னு அந்த முனிவர் எனக்கு சொல்லிட்டாரு. அதனால தான் இந்த தாமரை குளத்துல தவளைகளா நிறைய இருக்கீங்க, உங்களை எல்லாம் நான் முதுகுல சுமந்து நான் சவாரி போனா என்னோட சாபம் தீரும் இல்லையா அப்படின்னு நான் இங்க வந்தேன். இப்படி கேட்ட உடனே இளவரசர் தவளைக்கு ஒரே ஜாலி ஆயிடுச்சு. அப்படின்னா என்ன நீ வந்து உன் முதுகுல ஏத்தின்னு போவியா பாம்பே அப்படின்னு கேட்டது இளவரசன் தவளை. ஓ, தாராளமா நீ வந்து ஏறி என் முதுகுல உட்காரு அப்படின்னுது. சரின்னு சொல்லிட்டு இளவரசர் தவளை என்ன பண்ணிட்டு பாம்போட முதுகு மேல ஏறி உட்கார்ந்தது. உடனே அந்த பாம்பு இப்படியே நகர ஆரம்பிச்சுது. இளவரசன் தவளைக்கு ஒரே ஜாலி, அதுக்கு என்னவோ குதிரை மேல போற மாதிரி ஒரு சந்தோஷமாயிடுத்து. அப்போ இப்படி போய்கிட்டு என்ன எங்க அப்பா அம்மா கிட்ட கூட்டிட்டு போறியா அப்படின்னுது. சரின்னு அந்த ராஜா ராணி இருக்கிற அந்த தவளைகள் கிட்டக்க இந்த பாம்பு வந்து இந்த இளவரசன் தவளைய முதுகு மேல வச்சுட்டு கூட்டிட்டு போயிட்டே இருக்கு. அங்க போன உடனே ராஜா தவளைக்கா ஒரே ஆச்சரியம், ராணி தவளைக்கு அதுக்கு மேல ஆச்சரியம். என்னடா பாம்பு நம்ம குல எதிரியாச்சே, ஆனா இந்த பாம்பு மேல நம்ம பையன் அழகா உட்கார்ந்துன்னு வரானே அப்படின்ட்டு. அப்போ இந்த ராஜா தவளை கேட்டுது, ஏன் பாம்பே நீ இந்த மாதிரி பண்ற அப்படின்ட்டு. திரும்பவும் தன்னோட சாப கதைய இந்த பாம்பு எடுத்து சொல்லித்து. ஓ அப்படியா, சரி அப்படின்னா நீ போய் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இளவரசரை அனுப்பிச்சு. இளவரசர் போய் விளையாடி முடிச்ச உடனே ராணி தவளைக்கு ஆசை வந்துடுது, தானும் பாம்பு முதுகு மேல ஏறணும்ட்டு. உடனே ராஜா தவளையை கெஞ்சி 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 நாமளும் போலான்னு. இல்லை இல்லை நீ ஜாக்கிரதையா இரு, என்னதான் இருந்தாலும் அந்த பாம்பு நம்மளோட எதிரி, நாம எப்பயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். இல்லைங்க இவ்வளவு நாளா அப்படி இருந்தா அந்த பாம்பு வந்து நம்ம தவளையில ஏதாவது ஒன்ன தின்னு இருக்காதா, இவ்வளவு நாள் அது தின்னவே இல்லையே, நாமளும் போலாம் அப்படின்ன உடனே வேற வழி இல்லாம ராணி கேட்டுருச்சேன்னு ராஜாவும் ராஜா தவளையும் ராணி தவளையும் ரெண்டுமா சேர்ந்து அந்த பாம்பு முதுகு மேல அப்படியே ஊர்வலம் போக ஆரம்பிச்சிருச்சு. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு கொஞ்ச நாள் ஆச்சு. ராஜா போற ஊர்வலம்னா வேகமா இருக்கணும், ஏன் பாம்பு நீ இவ்வளவு மெதுவா போற அப்படின்ன உடனே அப்பந்தான் இந்த பாம்பு தன்னோட சுயரூபத்தை கொஞ்சம் கொஞ்சமா காட்ட ஆரம்பிச்சது. என்னன்னு கேட்டா, இல்ல நான் ரொம்ப நாளா சாப்பிடவே இல்லை, நான் பட்னியா இருக்கேன், அதனால எனக்கு பசிக்குது, உடம்புல தெம்பே இல்லை, அப்ப எப்படி நான் வேகமா நகருவேன் அப்படின்னு இந்த பாம்பு கேட்டுது. ஆ எப்படி நீ சாப்பிடணும்னா நீ தவளையத்தானே சாப்பிடுவ? ஆமா மகாராஜா, ஆனா உங்களோட அனுமதி இல்லாம நான் சாப்பிட முடியுமா? நான் உங்களுக்கு சேவகன் ஆயிட்டேன்ல அப்படின்னு ஒரு பிட்டை போட்டுது நைஸா அந்த பாம்பு. உடனே அதெல்லாம் முடியாது, என்னோட குடிமக்களை நான் வந்து எப்படி சாப்பிட அனுமதிப்பேன், நான் அனுமதிக்க முடியாது அப்படின்னு ராஜா தவளை சொல்லிச்சு. இளவரசன் தவளைக்கு ஒரே கவலையாயிடுச்சு. அடாடா, இந்த பாம்புக்கு ஆகாரம் இல்லைன்னா அது இங்க இருக்காது, அது இங்க இல்லாம போயிட்டா தான் ஜாலியா தினம் ஊர்வலம் போக முடியாதே இந்த பாம்பு மேலன்னு இளவரசன் தவளை அழ ஆரம்பிச்சிருச்சு. அப்பா எப்படியாவது இந்த பாம்புக்கு நம்ம குடிமக்கள் தவளைய ஒன்னொன்னா வந்து குடுங்களேன், ஏன்னா நாம தானே வந்து அரசாட்சி பண்றோம், நமக்கு தான் நிறைய குடிமக்கள் தவளை இருக்காங்களே, இந்த பாம்பு சாப்பிட்டுட்டு போட்டுமே அப்படின்னு இளவரசன் தவளை ரெக்கமெண்ட் பண்ணிச்சு. அரசி தவளையும் சேர்ந்து இளவரசன் அழறத பார்த்தா அரசி தவளைக்கு பொறுக்கலை. சரின்னு சொல்லிட்டு ராஜா தவளை வேற வழி இல்லாம சரின்னு அக்செப்டன்ஸ் கொடுத்துருச்சு. இந்த பாம்பு என்ன பண்ணிட்டு, டெய்லி ஒரு தவளை தானே சாப்பிடணும், அது பாட்டுக்கு டெய்லி ரெண்டு மூணு தவளைய லபக் லபக்குன்னு இப்படியே முழுங்கி முழுங்கி கொஞ்ச நாள்லயே பருத்து போய் தெம்பாயிடுச்சு அந்த பாம்பு. இப்படியே வேக வேகமா வேக வேகமா ஊர்வலம் போக ஆரம்பிச்ச உடனே இளவரசன் தவளைக்கு ஒரே ஜாலி, ஏதோ குதிரை ஓட்டுற மாதிரி ஆ ட்ரு ட்ரு ஓட்டு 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 அப்படின்னு அந்த பாம்பை வச்சு ஓட்டிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தது. இப்படியே கொஞ்ச நாள் ஆச்சு. ரெண்டு ரெண்டு தவளையா ரெண்டு ரெண்டு தவளையா சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த குளத்துல இருக்கிற தவளைகள் எல்லாம் காலி. இப்போ கடைசியில மிச்சம் இருக்கிறது யாரு? ராஜா தவளை, ராணி தவளை, இளவரசன் தவளை, இந்த மூணு தான் இருக்கு. இந்த பாம்பு என்ன பண்ணிட்டு, அதுக்கு ரொம்ப பசிக்கிறது, வேற வழி இருக்கிறது ஒரே இறை, இதைத்தான் சாப்பிட்டாகணும். அது நேரா ராஜா முன்னாடி வந்தது. ராஜா ராஜா எனக்கு ரொம்ப பசிக்குது, இவ்வளவு நாளா நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த தவளைகள் எல்லாம் தீந்து போயிடுத்து, எனக்கு இன்னைக்கு பசிதான் இருக்கு, எனக்கு வேற வழியே இல்லை, நான் உங்க மூணு பேரையும் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா தவளை, ராணி தவளை, இளவரசன் தவளை மூணுத்தையும் ஒரே முழுங்கா முழுங்கிடுச்சு. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளோட எதிரிகள் நம்மளை சுத்தி எப்பயும் இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க என்னதான் இனிமையான வார்த்தைகள் எதுவும் பேசினாலும் நம்மோட எல்லைக்குள்ள அவங்கள வர்றதுக்கு நாம அனுமதிக்கவே கூடாது. அவங்க எல்லை மீற நாம விடக்கூடாது. நாம தான் முன்ஜாக்கிரதையா இருந்து நம்மை நாமே பாதுகாத்து கொண்டு நாம வாழ்க்கையில ஜெயிக்கணும். மற்றும் ஒரு அழகிய கதையுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் ராஜ் டிஜிட்டல் டிவி ஓடிடி ஆப்பில்
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லை.
இத்திரைப்படங்களை மே தினத்தை முன்னிட்டு டவுன்லோட் மட்டும் செய்து இலவசமாக கண்டு மகிழுங்கள். உடனே Play Store, App Store, Android T V மற்றும் ஃபயர் ஸ்டிக்கில் டவுன்லோட் செய்யுங்கள்.